Abirami சேகரின் அன்பான வணக்கங்கள். உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்த உங்களுக்கு தமிழ் visuvavasu வருஷம் எப்படி இருக்கும் இதான் பார்க்குறோம். இந்த தமிழ் வருஷத்தில் மூன்று முக்கியமான கிரகங்களுடைய பெயர்ச்சி இருக்குது. சித்திரை முப்பத்தி ஒன்றாம் தேதி இங்கிலீஷ்க்கு மே மாதம் பதினாலாம் தேதி குரு பகவான் ரிஷபராசிலேருந்து மிதுன ராசிக்கு போகிறார். அதே சமயத்தில் வைகாசி நான்காம் தேதி மே மாதம் பதினெட்டாம் தேதி கும்ப ராசிக்கு ராகுவும் சிம்ம ராசிக்கு கேதுவும் வர்றாங்க. உத்திரட்டாதி அப்படின்னா நீங்கள் மீன ராசியில் பிறந்தவங்க உங்களுக்கு தெரியும். இங்கே நம்ம ராசி பலன் பார்க்கல, நட்சத்திர பலன் மட்டுமே பார்க்குறோம். ராசி பலன் வேணுங்கிறவங்க தனியாக வீடியோ ராசி பலன் போட்டிருக்கேன், விருப்பம்னா அதில் போய் பாருங்கள். இங்கே உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு எப்படி இருக்குங்கிறத தான் பொது பலனாக பார்க்குறோம். உத்திரட்டாதினா சனி பகவானுடைய நட்சத்திரம், உங்களுக்கு தெரியும். சனி ஆதிக்கத்தில் பிறந்தவங்க. அந்த சனி கோச்சாரத்தில் இந்த வருஷம் பார்த்தீங்கன்னா மீன ராசியில் இருக்கார். ஆக சனி, குரு, ராகு, கேது மற்ற கிரகங்கள் இவங்களுடைய பார்வை, இவங்க சஞ்சாரம் பண்ணக்கூடிய நட்சத்திரம், இதனால உங்களுக்கு வாழ்க்கையில் என்ன மாதிரியான பலன்கள் ஏற்படும் அப்படிங்கிறத இப்போ சுருக்கமாக பார்க்குறோம். முதல்ல இந்த வீடியோ பார்க்கறதுக்கு முன்னாடி ஒரு விஷயத்தை ஞாபகத்தில் வச்சுங்க. எல்லா கிரகங்களும் சுப கிரகங்கள், எல்லா கிரகங்களும் பாவ கிரகங்கள். ஒரு கிரகம் உங்களுக்கு நன்மையை செய்யுதுன்னா அந்த கிரகம் இன்னொரு தீமையான பலன்களையும் செய்யும். இன்னொரு கிரகம் தீமையை செஞ்சால் அதே கிரகம் நன்மையை செய்யும். இதுதான் பொதுவான பலன். ஆக இந்த கிரகங்களுடைய தன்மையை வச்சு பார்க்கிற போது உத்திரட்டாதி நட்சத்திரத்துல பிறந்த உங்களுக்கு இந்த வருஷத்துல அந்தஸ்து புகழ் கூடுவதற்கான வாய்ப்பு பிரதானமா இருக்கு. எனக்கு வெறும் அந்தஸ்து புகழ் மட்டும் கூடி பிரயோஜனம் இல்லை, என் கையில பணம் பொருள் தனம் இருக்குமானா கண்டிப்பாக உண்டு. எவ்வளவுக்கு உங்களுக்கு வருமானங்கள் இருக்கோ அவ்வளவுக்கு செலவுகளும் இந்த வருஷம் நிறைய இருக்கு. இதையும் நீங்க மறந்துடாதீங்க. ஆக இந்த வருஷத்துல உங்க கையில பணம் தனம் பொருள் இருந்தாலும் செலவுகளும் பிரதானமாக இருக்கு. இந்த வருஷத்துல மெயினா பாத்தீங்கன்னா எவ்வளவுக்கு எவ்வளோ நீங்க ஆக்டிவா இருக்கீங்களோ அவ்வளோக்கு அவ்வளோ நல்லது. இயற்கையிலேயே நீங்க சனி ஆதிக்கத்துல பிறந்தவங்க. இந்த சனிக்கான ஒரு முக்கியமான குணாதிசயங்கள் என்னன்னா எல்லா விஷயத்தையும் தள்ளி போடுவது, எல்லா விஷயத்திலுமே லேட்டா பண்ணணும்னு நினைக்கிறது, அந்த விஷயத்தை முதல்ல மறந்துடாங்க. இந்த வருஷத்துல மெயினா நீங்க எவ்வளோக்கு எவ்வளோ ஆக்டிவா இருக்கீங்களோ அவ்வளோக்கு எவ்வளோ நீங்க சக்ஸஸ் பண்ணுவீங்க. லைஃப்ல உங்களுக்கான எய்ம் என்ன, ப்ராஜெக்ட் என்ன, அதை எப்படி ஃபுல்ஃபில் பண்றது அப்படிங்கிற பிளானிங்கை இப்போ பண்ணுங்க. அதனால தான் உங்க வாழ்க்கையில் ஏற்ற முன்னேற்றம் உங்களுக்கு ஏற்படும். இதை மறந்துடாதீங்க. அதனால தான் உங்களுடைய அந்தஸ்து புகழ் கூடுவதற்கான வாய்ப்பு இருக்குன்னு சொன்னேன். ஸோ எவ்வளோக்கு எவ்வளோ நீங்கள் முயற்சி பண்ணீங்களோ லைஃப்பில் அவ்வளோக்கு அவ்வளோ சக்ஸஸ் பண்ணுவீங்க. அந்த எந்த ஒரு விஷயத்தையுமே போஸ்ட்போன் பண்ணாதீங்க. திரும்ப சொல்றது காரணம் அது. ஏன்னா அந்த மாதிரியான கிரக நிலைகள் இந்த வருஷம் உத்திரட்டா நட்சத்திரத்தில் பிறந்த உங்களுக்கு இருக்கு.
அது மட்டுமல்ல, இந்த காலங்களில் உறவுகளால் உங்களுக்கு நன்மை, உறவுகளால் உங்களுக்கு தேவையற்ற தொல்லைகள் ரெண்டுமே இருக்குது. உங்களுடைய இளைய சகோதர சகோதரிகளால் நன்மை, அவர்களால் பிரச்சனை, அதுவும் இந்த வருஷம் இருக்கு. இந்த வருஷத்துல அடிக்கடி பயணம், பயணத்தால் உங்களுக்கு ஓரளவுக்கு நன்மை, அதுவும் இந்த வருஷம் உண்டு. இந்த வருஷம் நீங்கள் யாரை நம்பி இருக்கீங்களோ யாரையாவது நம்பித்தான் ஆகணும். நம்பாமல் யாரையும் இருக்க முடியாது. நம்புங்க, நம்பிக்கை தான் ரொம்ப முக்கியம். அது மட்டும் இல்லை, எப்பையெல்லாம் உங்களுக்கு தேவையில்லாத மனக்குழப்பங்கள் இருக்கோ அப்போ எல்லாம் தீர்ப்பதற்கு யாராவது வருவாங்க. இது ரொம்ப முக்கியம். லைஃப்ல இந்த வருஷம் தேவையில்லாத கன்ஃபியூஸ் உங்களுக்கு வேண்டாம். ஸோ என்ன நினைக்கிறீங்களோ அதை நடத்துவதற்கான முயற்சிகளை நீங்கள் ஈடுபடுங்க. இந்த வருஷத்தில் ரொம்ப நாளாக ப்ராப்பர்ட்டி விற்கலை அப்படிங்கிறவங்களுக்கு விற்பதற்கான வாய்ப்பு, ரொம்ப நாளாக என்னுடைய சொத்துக்கள் கையை விட்டு போகாமல் இருக்குங்கிறவங்களுக்கு போவதற்கான சூழ்நிலைகள். நீங்கள் ரொம்ப நாளாக நான் வீடு மாறணும், இடம் மாறணும், ஊர் மாறணும்னு நினைச்சவங்களுக்கு நீங்கள் முற்றிலும் புதிய சூழ்நிலைகள், புதிய இடங்களில் வாழ்க்கை நடத்துவதற்கான வாய்ப்பு, இது அத்தனையும் உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்த உங்களுக்கு இருந்துக்கிட்டே இருக்கு. ஸோ இந்த வருஷத்தில் நீங்கள் உற்பத்தி சார்ந்த துறைகள் இருந்தீங்கன்னா உங்களோட ப்ரொடக்ஷனுக்கு தகுந்த சேல்ஸ் இருக்குது. வீட்டில் சுபகரிகளுக்காக பெரிய செலவு பண்ணுவீங்க. குழந்தைகள் இருந்தால் குழந்தைகளை விட்டு பிரிஞ்சிருக்க வேண்டிய காலம், அல்லது அவர்களை விட்டு நீங்கள் பிரிஞ்சிருப்பதற்கான சூழ்நிலைகள் இருக்கு. அது மட்டும் இல்லை, குழந்தைக்காக நிறைய செலவு பண்ணுவீங்க. இந்த வருஷத்துல உங்களுக்கு எதிர்பாராத விதமாக காதல் விவகாரம், நம்முடைய ஜாதி மதம் என மொழிக்கு அப்பாற்பட்ட தொடர்பு, உங்களுடைய லவ் சக்சஸ் ஆல நிறைய ஸ்ட்ரகிள், இது அத்தனையும் இந்த வருஷம் இருக்கு. இந்த வருஷத்துல ரொம்ப நாளாக திருமணம் நடக்கல, டிலே ஆயிட்டு இருக்குங்கிறவங்களுக்கு திருமணத்துக்கான வாய்ப்பு சந்தர்ப்பங்கள் நிறைய உண்டு. நீங்கள் பிஸ்னஸ் பண்ணுறீங்கன்னா பிஸ்னஸ் ஓரளவுக்கு பரவாயில்லாமல் இருக்கும். குறிப்பாக யாரெல்லாம் சிறு தொழில் பண்ணுறீங்க, சுய தொழில் பண்ணுறீங்க, வீட்டில் வச்சு பிஸ்னஸ் பண்ணுறீங்க, ஆன்லைனில் பிஸ்னஸ் பண்ணுறீங்க, பிளாட்ஃபார்ம் பிஸ்னஸ் பண்ணுறீங்க, கமிஷன் ஏஜென்சி புரோக்கரேஜ் பண்ணுறீங்க, கான்ட்ராக்ட் கன்சல்டன்சி துறையில் இருக்கிறீங்க, அத்தனை பேருக்கும் இந்த வருஷத்தில் பரவாயில்லாமல் இருக்கும். உங்களுடைய துறைகளில் வருமானங்கள், சம்பாத்தியங்கள் இருக்கு. குறிப்பாக யாரெல்லாம் சேல்ஸ் அண்ட் சர்வீஸில் இருக்கீங்களோ பரவாயில்லாம இந்த வருஷம் இருக்குது. திருமணம் தள்ளி போனவங்களுக்கு திருமணம் உண்டு. உங்களுடைய பிஸ்னஸில் நீங்கள் யாரையா பார்ட்னர்ஷிப் பண்ணுறீங்கன்னா பார்ட்னர் லாபம் அடைவார், அல்லது பார்ட்னர் உங்களை விட்டு பிரிஞ்சிருப்பார். இந்த காலங்களில் கணவன் மனைவி ரெண்டு பேரில் யாருக்காவது ஒரு ஆளுக்கு பிரிவு, அல்லது ரெண்டு பேரில் யாருக்காவது ஒரு ஆளுக்கு தேவையற்ற செலவினங்கள், விரயங்கள், நஷ்டங்கள், வைத்திய செலவுகள் எதுவும் இந்த வருஷம் இருக்குது. ஃபர்தராக நீங்கள் ஏதாவது ரிசர்ச் பண்ணுறீங்க, பிஹெச்டி பண்ணுறீங்கன்னா இந்த வருஷம் பண்ணுங்க. ஏற்கனவே பண்ணிட்டு இருந்தீங்கன்னா நீங்கள் பாஸ் பண்ணுவீங்க. இந்த வருஷத்தில் வெளியூரில், வெளிநாட்டில், வெளிமாநிலத்தில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறவங்க தாராளமாக பண்ணுங்க. வெளியூரில் உங்களுடைய அந்தஸ்து, வெளிநாட்டில் உங்களுடைய கௌரவம், புகழ் கூடும்.
நான் பிஆருக்கு அப்ளை பண்ணியிருக்கேன், கிரீன் கார்டுக்கு அப்ளை பண்ணிட்டு வெயிட் பண்ணுறேன், சிட்டிசன்ஷிப்புக்கு அப்ளை பண்ணியிருக்கேன், ஏதாவது கிடைக்குமா தேருமாங்கிறவங்களுக்கு இந்த வருஷம் வருவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. இந்த வருஷத்தில் உங்களோட ஃப்ரெண்ட்ஷிப்பை மெயின்டைன் பண்ணுங்க, ரொம்ப முக்கியம். நல்ல நட்பு வட்டாரம் உங்களை விட்டு பிரிஞ்சு போவதற்கான வாய்ப்பு நிறைய உண்டு. உங்களுடைய மூத்த சகோதர சகோதரிகளாலும் அவர்களாலும் உங்களுக்கு வாய்ப்புகள், அதாவது செலவுகள் குறைவதற்கான வாய்ப்பு இருந்துக்கிட்டே இருக்கு. இந்த வருஷத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய ஜாப் எப்படி இருக்கு, உங்களுடைய ப்ரொஃபஷனலாக கரியரில் கான்சன்ட்ரேட் பண்ணுங்கள். நீங்கள் பெரிய பதவியில் இருந்தாலும் சரி, பெரிய பிஸ்னஸ் பண்ணாலும் சரி, லைஃப்பில் உங்களுக்கு ஒரு அன்சாட்டிஸ்ஃபைட் அப்படிங்கிறது இருக்குது. ஆக அந்த திருப்தியற்ற மனநிலையை நீங்கள் மாற்றுங்க, இது ரொம்ப முக்கியம். குறிப்பாக வைகாசி நான்காம் தேதிக்கு அப்புறம் யாரெல்லாம் வேலை பெருசாக பார்த்துட்டு இருக்கீங்களோ வேலையில் கொஞ்சம் கான்சன்ட்ரேட் பண்ணுங்கள். ஜாப் கையை விட்டு போகாது. இல்லைன்னா நீங்கள் பார்க்க வேலையை விட்டு வெளியில் வரணும் அல்லது வெளியேற்றப்படுவதற்கான வாய்ப்புகள் நிறைய உண்டு. நல்லா வேலையில் ப்ரொமோஷன் கிடைக்கல, இன்க்ரிமெண்ட் இல்லை, இன்சென்டிவ் இல்லை, போனஸ் இல்லை, அரியர்ஸ் இல்லை அப்படிங்கிற பேச்சே வேண்டாம். கிடைக்கிறத வச்சு வாழ்க்கையில் சந்தோஷமாக இருக்க பாருங்கள். இது ரொம்ப முக்கியம். உங்களுடைய வேலையும் சுருக்கிறோம், நீங்களும் ஏதோ முடங்குற மாதிரியான சூழ்நிலையை கிரகங்கள் உங்களுக்கு உருவாக்கும். அதனால தான் நீங்கள் எவ்வளோ தூரத்துக்கு ஆக்டிவாக இருக்கீங்களோ அவ்வளோ தூரத்துக்கு நீங்கள் சக்ஸஸ்ஃபுல்லாக இருப்பீங்க அப்படிங்கிறத சொன்னேன். இந்த காலங்களில் உங்களுடைய எதிரிகள் தேவையற்றாமல் உங்களை டார்ச்சர் பண்ணுவாங்க. அதனால் எதிரிகள் விஷயத்தில் ரொம்ப கவனமாக இருங்க. இந்த காலங்களில் உடல் ஆரோக்கியத்தில் மிக கவனம். உடலில் இனம் காண முடியாத வியாதிகள், ஸ்கேனு, எக்ஸ்ரே, இசிஜி, எம்ஆர்ஐக்கெல்லாம் கட்டுப்படாத விஷயங்கள் நடப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு. உடம்புல எதிர்பாராத நோய்கள் ஏற்பட்டு விலகும். அதனால் அது விஷயத்தில் கவனம். உங்களுக்கு ஏற்கனவே லோன் இருக்குது, கடன் இருக்குது, இஎம்ஐ இருக்குங்கிறவங்க ஹெல்த்தை பற்றி கவலைப்படாதீங்க. இல்லைன்னா ஹெல்த் விஷயத்தில் ரொம்ப கவனம். எதிரிகளால் நமக்கு தேவையற்ற மறைமுகமான தொல்லைகள் ஏற்படும். அதனால் அவர்கள் விஷயத்தில் கவனம். ஸோ இந்த காலகட்டங்களில் உங்களுடைய விருப்பங்கள், ஆசைகள் ஒரு பக்கம் பூர்த்தியானால் கூட பெரிய மனிதர்களுடைய நட்பு உங்களுக்கு பெரிய லெவலில் டெவலப் ஆகும். நீங்கள் இந்த காலங்களில் பெரிய லெவலில் ஸ்டார்ட் அப் கம்பெனி ஆரம்பிக்கணும், இண்டஸ்ட்ரியலிஸ்டாக வரணும், ஒரு தொழில் முனைவோராக வரணும்னு யாரெல்லாம் பிரியப்படுறீங்க, ஆசைப்படுறீங்களோ இந்த வருஷம் அதுக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குது, நல்லா இருக்குது. அரசாங்கத்தால் உங்களுக்கு தேவையான உதவிகள் கிடைப்பதற்கான வாய்ப்பும் இந்த வருஷத்தில் உண்டு. கலைத்துறையில் நீங்கள் இருந்தீங்கன்னா புகழ் அந்தஸ்திற்கு வருமானங்கள் சுமார். அரசியல் சார்ந்த துறைகள் உங்களுக்கு சுமாராக இருக்கும். நீங்கள் பெருசாக ஷேர்ஸில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறது, ட்ரேடிங் பண்ணுறது வேண்டாம். இந்த வருஷம் கொஞ்சம் அடக்கி வாசிங்க. இன்வெஸ்ட்மெண்ட்டை பார்த்து பண்ணுங்கள். நார்மல் இன்வெஸ்ட்மெண்ட்டே போதுமானது. விட்டதை பிடிக்கணும்னு ஆசைப்படாதீங்க. குறிப்பாக பிட்காயின்ஸ், கிரிப்டோ கரன்சியில் இன்வெஸ்ட்மெண்ட் எல்லாம் அவாய்ட் பண்ணுங்கள். இது ரொம்ப முக்கியம். இந்த வருஷத்தில் விநாயகருடைய வழிபாடு ரொம்ப முக்கியம். அது மட்டும் இல்லை, துர்க்கையும் காளியும் தரிசனம் பண்ணுங்க. ஆஞ்சநேயருடைய வழிபாடு, பைரவருடைய தரிசனம், குறிப்பாக சிவ வழிபாடு இந்த வருஷம் முழுவதும் பண்ணுங்க. வேலையில் வரக்கூடிய பிரச்சனைகள், உடல் ஆரோக்கிய தன்மை குறையும். நன்றி, வணக்கம்.